Welcome to Vijay Siddhu vlog.
Welcome to Vj Siddhu vlogs.
நல்லா மல்லாக்க படுத்துக்கிட்டு பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு எங்ககிட்டேருந்து காசு வாங்கி அதை வீட்டுல சம்பளம்னு கொடுக்குறியே.
Dragon வந்திருக்காங்க.
யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் அவரை பார்க்குறதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. ஏதோ நாங்களே பெரிய ஸ்க்ரீனில் வந்த மாதிரி ஒரு உணர்வு. இது வரைக்கும் Vj Siddhu அண்ணா வந்த கட்டங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அந்த ஹர்ஷத்தும் Vj Siddhu அண்ணாவும் வர சேர்ந்து வரக்கூடிய இதெல்லாமே இருக்குது. அது எல்லாமே நல்லா
அதை விட உங்களுக்கு படத்துட்டு கடைசி முடியல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு.
ம் அது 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 அந்த இதை எதிர்பார்க்கல.
நீங்க அன்பு தானே? ஆமா. யார் நீ? நான் குட்டி டிராகன். நீ தானா அந்த பைத்தியம்?
Welcome to Vijay Siddhu vlog.
Welcome to Vj Siddhu vlogs. இந்த இன்ட்ரோவை கேட்டு யோசிக்கலாம், ஏன்னா அப்போ வளமையா ஹலோ வணக்கம் Ceylon Jodi சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம் அப்படி தான் சொல்லி தொடங்குவோம். இன்றைக்கு என்னத்துக்காக எப்படி தொடங்கி இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ நூரலியாவில் நிற்கிற ரீகல் சினிமாவில் நிற்கிறோம். என்னத்துக்காக இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால்,
இங்க வந்து டிராகன் படம் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
அந்த டிராகன் படம் வந்து பிரதீப் ரங்கநாதன் ஹீரோ நடிக்கக்கூடிய ம் நடிக்கக்கூடிய ஒரு படம்.
லவ் டுடே ஹீரோ.
அதில் முக்கியமாக நாங்கள் இன்றைக்கு வந்ததுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Vj Siddhu vlogs எங்களுடைய siddhu அண்ணா, அதை மாதிரி ஹர்ஷத் கான் ரெண்டு பேருமே இந்த படத்தில் நடிக்கணும். அந்த படத்தை பார்க்கறதுக்காக தான் நூரலியாவுக்கு வந்தாங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லை, இப்போ நூரலியாவை நிற்கிறோம் எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணத்துக்கு வந்த மட்டும் அன்னையாக்களை அந்த டீமை சந்திக்கலாம் போயிட்டுது எங்களால். அப்போ அது ஒரு பெரிய ஒரு கவலை தான். இருந்தாலும் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வரணும். Vj Siddhu அண்ணா டீம் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த படத்தை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன்னா நிறைய வீடியோஸை பார்த்து ரசித்து சிரித்து இருக்கக்கூடிய ஒரு டீம். அந்த டீம் அப்படியே நாங்கள் ரசித்து சிரிக்கக்கூடிய ஒரு டீம். ரெண்டு பேர் முக்கியமான ரெண்டு பேர் இந்த படத்தில் நடிக்கணுன்றதால ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தோட வந்திருக்கிறோம். ஆனால் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துறாங்க. இப்போ இந்த டிராகன் படம் பார்க்க போகிறோம்னு சொல்லி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். அதெல்லாமே பார்த்துருந்தாங்க. நேற்று போகிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கல. இப்போ மத்தியான ஷோக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எப்படி இந்த படம் இருக்குது, இந்த நூரலியா தியேட்டர் எப்படி இருக்குது ரெண்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். யூடியூப்பில் பார்த்த ரெண்டு பேரை நாங்கள் இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம்ன்றதுல ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதை விட இன்னும்
யூடியூப் சேனல்ல இருக்கிற மாதிரியே இந்த படத்துலயும்
ஃபன்னாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறோம். அதை விட பெரிய பெரிய படங்கள் அவர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ தியேட்டருக்குள்ளே போவோம். ஒரு மணிக்கு இப்போ ஷோ. இப்போ நேரம் பன்னெண்டு ஐம்பத்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆகுது. பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை முடிச்சிருங்க. Vj Siddhu அண்ணாண்ட ஃபேன்ஸ், அந்த Vj Siddhu vlogs பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்க. இதுதான் அந்த தியேட்டர்.
இந்த இதில் டிராகன் படத்தின் ட்ரெய்லர் இதில் போகுதுன்னு நினைக்கிறேன். Vj Siddhu அண்ணா வரணுமே இப்போ. சித்துண்ணா நான் சித்து அண்ணா நினைக்கிறார்.
இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்கினாங்க, அவங்க புள்ளைய கூட்டிக்கிட்டு வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு நாங்க சாமான் வாங்குறதுக்கு கவுண்டர்ல விரும்புவோமான்னு கேட்டா சரி, அவ்வளவுதான். அது தவிர வேற எதுவுமே இல்லை.
யாழ்ப்பாணத்தை விட, யாழ்ப்பாண தியேட்டரை விட இது கொஞ்சம் சின்ன தியேட்டர்.
ம்.
யாழ்ப்பாணத்தை விட இந்த நுவரெலியா தியேட்டர் வந்து ஒரு சின்ன தியேட்டர். சனம் ஒரு மணி ஆனது. இப்போ கொஞ்ச நேரத்தில் படம் போட்டு விடுவீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா
அவ எப்படி உன்னை தூக்கி எறிஞ்சாலோ அதே மாதிரி அவளை உன் பேர்ல இருந்து தூக்கிட்டு அங்க ஒரு ஓ போட்டு நம்ம யாரி.
மச்சான், உனக்கு வெக்கமாவே இல்லையாடா? பொம்பளை ஜோக்கு நான் என்ன வைக்க பண்ணோம்?
ஆ, நல்லா மல்லாக்க படுத்துக்கிட்டு பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு எங்ககிட்டேருந்து காசு வாங்கி அதை வீட்டுல சம்பளம்னு கொடுக்குறியே, உனக்கு வெக்கம் இல்லையாடா?
என்ன குட்டி?
முதல் பாதி படம் முடிஞ்சுது.
பென்ட்ரவல்
இன்டர்வல் முடியும் மட்டும் இந்த இன்டர்வல் கட்டம் எதிர்பார்க்காத ஒரு கட்டம் நினைச்சேன். குழப்பிடுவாங்க போல இருக்கு, எல்லாம் தெரிஞ்சு அப்படி ஆயிரம் நினைச்சேன். ஆனால் அது ஒரு கடைசி கட்டமாக போயிட்டு ம் திரும்ப இது வரைக்கும் Vj Siddhu அண்ணா வந்த கட்டங்கள் எல்லாமே நல்லா இருந்தது.
அதான் சொல்ற திருப்பு முனையன்.
அந்த ஹர்ஷத் வந்தது ஒரு சில கட்டங்களுக்கு மட்டும் தான் இன்டர்வலுக்கு முன்னம் வந்திருக்கு. படம் பார்த்து கடைசி கட்டம் சில சில இடங்கள்ல சிரிப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ இன்டர்வலுக்கு பாப்கார்ன் வாங்க ஒரு பாதி முடிஞ்சு இப்போ அடுத்த பாதி தொடங்கும் போது இப்போ நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் உண்மையாகவே சில சில இடங்கள்ல நல்லா வயிறு குலுக்க சிரிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் வந்ததே Vj Siddhu அண்ணாவை பார்க்குறதுக்கும் அந்த மாதிரி ஹர்ஷத்காரை பார்க்குறதுக்காகவும் தான் வந்தது. யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் அவரை பார்க்குறதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. ஏதோ நாங்களே பெரிய ஸ்க்ரீனில் வந்த மாதிரி ஒரு உணர்வு. இந்த வீடியோவை Vj Siddhu அண்ணா டீம் யாராவது பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் எங்களுக்கு அறிய தந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குன்னு. சரி, ஓகே, இப்போ அடுத்த பாதி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா?
மியாத் கலிஃபாவே வந்தாலும் வரமாட்டேன் போட.
அப்ப கன்ஃபார்மா உனக்கு.
நீங்க அன்பு தானே?
ஆமா. யார் நீ?
நான் குட்டி டிராகன்.
நீ தானா அந்த பைத்தியம்?
படம் முடிஞ்சுது, வேற லெவல் படம்.
வா.
நல்ல டியூப் லைட்டா இருக்கு.
சரி, ஓகே. இப்போ படம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டு உண்மையாகவே இந்த படத்தை பற்றி நாங்கள் என்ன சொல்றது, எதிர் எப்படி இருந்தது லோஜி? முதல் உண்டே கதை உண்டை கருத்தை கேட்போம். எப்படி எப்படி இருந்தது படம்?
நல்லா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த வந்தது உண்டு.
எதிர்பா எதிர்பார்க்காம எதிர்க்க எதிர்பார்க்காமலே நிறைய இருக்கு படத்துல.
நாங்கள் எதிர்பார்த்து வந்தது உண்டு. ஆனால் இதில் நிறைய எதிர்பாராத நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
ட்விஸ்ட்.
கடைசியாக ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை விட நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு நடிகை ஒருத்தரும் இந்த படத்தில் ஒரு கடைசி கட்டத்தில் வந்து போனால் உண்மையாகவே வாங்குவோம். உண்மையாகவே இந்த படம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்டர்வலுக்கு பிறகு எல்லாருமே சந்தோஷமாக சிரித்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்டர்வல் எதிர்பார்த்து வந்தது உண்டு, இந்த படத்தில் நடந்தது உண்டு. உண்மையாகவே நல்ல படம், எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். இன்டர்வலுக்கு பிறகு நிறைய சிரித்து கத்தி எல்லாம் ஃபன் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதை விட இப்போ என்ன நான் அந்த நான் அவ்வளோ அந்த ஃபன்னான அந்த இதுக்கு போனதுக்குரிய காரணம் வந்து அதில் சித்துவண்ணாவும் ஹர்ஷத்தும் வந்தது.
என்ன விடவே தான் நல்லா ஃபன் பண்ணினார்.
என்ன அடிக்கடி நாங்கள் அவங்களோட வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்து பார்ப்போம். அந்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்தோம். ஆனால் படம் நல்ல படம். இன்டர்வெல்ல இன்டர்வெலுக்கு பிறகு நல்லாவே சிரித்து ஃபன் எடுத்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னம் வந்ததில் வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஃபன் குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. இடையே கிடைக்க ம்
ஆனா ஓகே, கதை நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஸ்டார்ட்லேயும் நல்லா இருந்தது.
ம்
ஆனா இன்டர்வலுக்கு பிறகுதான் கூட ஃபன் பண்றேன்.
நல்லா நல்லா இருந்தது. எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்தது. நல்லா இருந்தது. ஒட்டுமொத்தமாக நீங்களும் போய் பாருங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோவாக இருக்க போது. நீங்களும் போய் பாருங்க, ட்ராகனை பாருங்க, ஃபன் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், பார்க்காத சி நினைச்சு பார்க்காத பல விஷயங்கள் இருக்குது. ஹர்ஷத்தும் விஜய் சித்துவனாவும் வர சேர்ந்து வரக்கூடிய இதெல்லாமே இருக்குது. அது எல்லாமே நல்ல
அதை விட உங்களுக்கு படத்துட்டு கடைசி முடியல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு.
ம் அது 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 அந்த இதை எதிர்பார்க்கல. கடைசியாக வந்து ஒரு நடிகை ஒரு ஆள் வருவா. சித்துவனாண்ட ஒரு வீடியோவில் அந்த என்ன என்ன மொட்டை மாடி பாட்டியில் கூட டிரெக்டர் சொல்லியிருப்பார், அஸ்வந்த் மாரிமுத்தா சொல்லியிருப்பார், ஒரு எதிர்பார்க்காத ஒரு நடிகை ஒரு ஆள் வாரான்னு சொல்லி. நாங்களே எதிர்பார்க்கல. நீங்கள் போய் தியேட்டரில் பாருங்க. ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது.
மறக்காத Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்க மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.
பாய்.